உங்கள் ராஜேந்திராசில் ஜனவரி 13 முதல் பிப்ரவரி 20 வரை மாபெரும் பட்டு சேலை கண்காட்சி கோலாகல ஆரம்பம். 1 லட்சத்திற்கும் மேலான பட்டு புடவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். இந்த கண்காட்சியில் பட்டு நெசவாளர்கள் நேரடியாக தரும் 15% சிறப்பு தள்ளுபடி பட்டு புடவைகளை அள்ளிச் செல்லுங்கள். ராஜேந்திராஸ் உமன் ஸ்டோர், நேரு வீதி, பாண்டிச்சேரி.
சிறைக்குள் பிரபல ரவுடி மர்டர் மணிகண்டனை கொலை செய்ய முயற்சித்த வழக்கில் 12 பேருக்கு 7 ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை விதித்து புதுச்சேரி நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. புதுச்சேரியை சேர்ந்தவர் பிரபல ரவுடி மர்டர் மணிகண்டன். இவர் கொலை வழக்கு ஒன்றில் கைது செய்யப்பட்டு புதுச்சேரி மாநில பிராந்தியமான ஏனாம் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். கடந்த 2013ஆம் ஆண்டு சிறைச்சாலைக்குள் சுவர் ஏறி குதித்து உள்ளே சென்ற ரவுடிகள் ரவுடி மர்டர் மணிகண்டனை கொலை செய்ய முயன்றனர். இந்த சம்பவத்தில் வழக்கு பதிவு செய்த ஏனாம் காவல்துறையினர் அது சம்பந்தமாக புதுச்சேரி ரவுடிகளான அஸ்வின், மணிபாலன், திவாகரன், பிரகாஷ், ஜெகன் என்கின்ற சூசைராஜ், விஜயகுமார், பாஸ்கர், வைத்தியநாதன், சிவா, வெங்கடேசன், பாக்கியராஜ், பிரகாஷ், வெள்ளைசங்கர், கருணா, விஜயகுமார், சிலம்பரசன் மற்றும் ஏனாமைச் சேர்ந்த பல்லா சுரேஷ் ஆகிய 18 பேர் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். இந்த வழக்கு புதுச்சேரி குற்றவியல் நீதிமன்றத்தில் கடந்த 10 ஆண்டுகளாக நடைபெற்று வந்தது. இந்த வழக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பொழுது குற்றம் சாட்டப்பட்ட விஜயகுமார் மற்றும் சிலம்பரசன் ஆகிய இருவரும் உயிரிழந்துவிட்டனர். இந்நிலையில் 16 பேர் சம்பந்தப்பட்ட வழக்கில் சாட்சிகள் மற்றும் இறுதிக்கட்ட விசாரணைகள் முடிக்கப்பட்டு தீர்ப்பு வழங்கப்பட்டது. அதன்படி சிறையில் சுவர் ஏறி குதித்து ரவுடியினை கொலை செய்ய முயன்ற வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட 16 பேரில் 12 பேருக்கு தலா 7 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. மேலும் கொலை செய்யப்பட தூண்டியதாக குற்றம் சாட்டப்பட்ட ரவுடிகள் கருணா, அஸ்வின், ஏனாமைச் சேர்ந்த பல்லா சுரேஷ் மற்றும் வெள்ளைசங்கர் ஆகியோர் மீது குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்படாததால் அவர்கள் 4 பேரும் இந்த வழக்கிலிருந்து விடுவிக்கப்பட்டனர். இந்த தீர்ப்பு புதுச்சேரியில் உள்ள ரவுடிகள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியினையும் கலக்கத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த வழக்கில் அரசு தரப்பு வழக்கறிஞராக ராஜி ஆஜரானார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இதனையடுத்து தண்டனை பெற்ற கைதிகள் சிறை வளாகத்தில் நிற்க வைக்கப்பட்டனர். இதற்கிடையே கொலை முயற்சி வழக்கில் தண்டனை பெற்ற திவாகர் திடீரென மாயமானார். அவரை காணாமல் அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த காவல்துறையினர் அதிர்ச்சி அடைந்தனர். உடனே அவரை தேடும் பணியில் ஈடுபட்டனர். அதன்பின் தப்பியோடிய திவாகரை காவல்துறையினர் பேருந்து நிலையம் அருகே சென்று பிடித்து வந்தனர். அதன்பின் காவல்துறையினர் நிம்மதி அடைந்தனர். இந்த சம்பவம் காரணமாக நீதிமன்ற வளாகத்தில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.